BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் என்னைக்கு பயிற்சி ஆகுறாரு அப்படின்னா டிசம்பர் 7, 2025 விருச்சிகத்துல இருந்து தனுசு வந்து அமர்றார். இந்த தனுசுல ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய 40 நாள் இருக்காரு. அந்த 40 நாள் தனிச்சு இருக்காரா அப்படின்னா இல்ல, இவருக்கு பின்னாடியே டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி புதன் வந்துடுறாரு தனுசுல. அப்ப டிசம்பர் 29ல இருந்து ஜனவரி 16 வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்காங்க தனுசுல. ஆக இணைஞ்சு இருக்கிறது நிறைய ராசிகளுக்கு நிறைய விதமான நற்பலன்களை கொடுக்கதான் போறாங்க. ஆக இந்த பலன்களை வந்து பாருங்க, நாங்க ரெண்டு பகுதியா பிரிப்போம். முற்பகுதி செவ்வாய் தனித்து இருக்கும் போது, பிற்பகுதி செவ்வாயும் புதனும் இணைந்து இருக்கும் பொழுது. ஆக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இவங்க தரப்போறாங்க அப்படின்றது தெளிவா தெரியும். நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. துலா ராசி என்பர்கள் உங்களுக்கு தனுசு மூணாம் வீடு. மூணாம் வீடு அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். என்னங்க ஸ்தான பலம் பெருசா இல்லைங்க அப்படி யோசிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா துளாராசி என்பர்கள் உங்களோட ராசி அதிபன் சுக்கிரன். இங்க வந்து பாருங்க, இந்த மூணாம் பாவம் தனுசு வீடு, இது வந்து பாத்தீங்கன்னா குருனோட வீடு. ஸ்தான பலம் இல்லை அப்படின்னாலும் கவலைப்பட வேண்டாம். ஆனா இந்த இடத்துல செவ்வாய் வந்து உட்கார்றான் அப்படின்னும் போது நம்மளோட தைரியம் வேற லெவல்ல இருக்கும். தைரியம் அளவுக்கு அதிகமான தைரியம் இருக்கும். எப்படி சும்மா யாராவது நம்ம கிட்ட என்ன நீ இப்போ சும்மா ஒரு தேட்டருக்கு போறோம், ஒரு பாப்கார்ன் வாங்க போறோம், எவனோ ஒருத்த ஓடி வந்து முன்னாடி வந்து பாப்கார்ன் வாங்கினான்னு வச்சுக்கேன், இங்க நிக்கிறவங்களா உனக்கு தெரியலையா பாப்கார்ன் முன்னாடி வந்து வாங்க அப்படின்னு லைட்டா பேச ஆரம்பிச்சு கை கலப்பு வரைக்கும் வந்துரும். அதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதனால நம்மளுக்கும் மன உளைச்சல், அதனால சொல்றேன். ஆனா சண்டை போட்டாலும் நீங்க தான் ஜெயிப்பீங்க, அது வேற. இருந்தாலும் அந்த நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகுது இல்லையா, சோ அந்த ரிஸ்க் வேண்டாம். பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்டயும் சண்டை பிரச்சனை அமைப்பு அப்படின்னு வேண்டாம். நம்ம சுற்று வட்டாரம் நம்மளோட நெய்பர்ஸோட நம்மளுக்கு ஒரு மனக்கசப்பு மனசஞ்சலம். சாதாரணமா என்ன எங்க வீட்டாண்ட காரை கழுவுறீங்க, தண்ணி எங்க வீட்டாண்ட வருது அப்படின்னு கேட்க போயிட்டு ஒரு பெரிய லெவல்ல சண்டை வரும். அந்த ரிஸ்க்கும் வேண்டாம். சின்ன சின்ன டூர்ஸ் எல்லாம் போறதுக்கான வாய்ப்பு உண்டு. அங்கேயும் வந்து மனசஞ்சலம் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதாவது யார்கிட்டயும் வழியே சண்டைக்கு வந்தா கூட கண்டுக்காம வந்துடுறது அப்படின்றது நல்லதுங்க. பெரிய லெவல்ல நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா 7 மற்றும் 2க்கு அதிபன், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். திடீர் தன பிராப்தி, வீட்டுல வசதி வாய்ப்பு அதெல்லாமே இருக்கும். குடும்பத்துல பெருசா நிம்மதி இல்லாத சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். நம்ம வார்த்தையில வந்து பாத்தீங்கன்னா நெருப்ப கக்குவோம், வன்மத்தை கக்குவோம், கோவப்படுவோம், டென்ஷன் ஆகும், இரிட்டேட் ஆகும். நம்ம கோவத்தினால ஃபேமிலியில சண்டை சச்சரவு, அதனால நம்மளுக்கு மனசு நிம்மதி இல்லை. இத மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும். ஃபேமிலியில எந்த விஷயம் இருந்தாலும் விட்டு கொடுங்க. பெரிய லெவல்ல ரியாக்ட் பண்ணாதீங்க, கோவப்படாதீங்க, அமைதியா இருங்க. அதே மாதிரி கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின்றதுனால கணவன் மனைவி உறவு முறை. இப்ப துளாராசி என்பர்கள் நீங்க லேடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க கணவருக்கும், நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் ஒரு விதமான கருத்து வேறுபாடு, மனமுட்டம் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சோ ரொம்ப சிம்பிள், விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி உங்க பார்ட்னரோட விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா மனைவி வழி ஆதாயம் உண்டு, கணவர் வழி ஆதாயம் உண்டு, பார்ட்னரால ஒரு நல்ல ஆதாயம் இப்படின்றதும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி அப்படின்னா அதே மாதிரி இந்த மூணாம் பாவம் அப்படின்றது எழுத்து, பேச்சு, நம்மளோட அறிவு இதெல்லாத்தையும் குறிக்கக்கூடிய பாவம். இங்க புதன் வந்து உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு ஒரு சிறந்த பேச்சாளரா, எழுத்தாளரா நம்ம மாறுறதுக்கு நம்மளோட சிந்தனை பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சிந்தனை குதிரையை நம்ம ஓட விட்டோம் அப்படின்னா அது ரொம்ப தூரம் ஓடும். அந்த அளவுக்கு நம்ம யோசிப்போம். அக்கப்பூர்வமான சிந்தனைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா 9 மற்றும் 12க்கு அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஒரு சுப விரயம் அப்படின்றது பண்ணுவோம். ஒரு இடம் நான் பார்த்துட்டே இருந்தேன்ப்பா, நல்ல ஒரு இடம் வந்துச்சு, ரேட் கம்மியா வந்துச்சு, டக்குன்னு நான் வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. அதே மாதிரி பாருங்க, நான் ரொம்ப நாளா இது கிடைச்சா நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டே இருந்தேன், அதுக்கு பிளான் பண்ணிட்டே இருந்தேன்ப்பா. நான் அந்த இடத்துல வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு அந்த கம்பெனியை டார்கெட் பண்ணிட்டே இருந்தேன். எப்பெல்லாம் அந்த கம்பெனில கால் ஃபால் வருதோ எந்த வேலைனாலும் நான் அப்ளை பண்ணுவேன். என்னோட தகுதிக்கு கொஞ்சம் கம்மியான வேலைனா கூட நான் கவலைப்படுறதே இல்லை, அப்ளை பண்ணிட்டே இருந்தேன். என்னோட ஆசை அந்த கம்பெனிக்குள்ள ஒரு ஸ்டாஃபா போயிட்டா போதும். ஏன்னா அது ஃபாரின் கொலாபரேட்டட் கன்சர்ன், பெரிய ஒரு சோர்ஸ் இருக்க கன்சர்ன். அங்க நான் போய் சேர்ந்தா கண்டிப்பா நான் யூஎஸ் போயிடலாம், கனடா போயிடலாம் அப்படின்லாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படின்னா அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்றது வரும். இந்த ஒரு அமைப்பு அப்படின்றது எதனால வருது அப்படின்னா பாக்கியஸ்தானாதிபதி மூணாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால வருது. சரிங்களா? அதுக்கும் மேல நம்ம வந்து பாருங்க, ஒரு பிடிவாத குணம் கொண்டவராகவும் ஒரு சாதனையாளராகவும் உருவெடுக்க நிறைய வாய்ப்பு உள்ளது இந்த கன்ஜங்ஷன்ஸ். எனக்கு நான் இதை சாதிக்கணும்னு நினைக்கிறேன், அதையே ஒரு பிடிவாதமா வச்சு அதையே நான் வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா இதை நான் அச்சீவ் பண்ணணும்னு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன், நான் சக்சஸ் ஆயிட்டேன் அப்படின்ற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆக சின்ன சின்ன விஷயங்கள் மைனஸ் தான் நான் சொன்னேன். ஆக்ரோஷமான பேச்சு, சகோதர உறவுகள்ல ஒரு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடல் நலத்துல வந்து கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. இந்த மாதிரி சின்ன சின்ன மைனஸ் தான். ஆக நான் சொன்ன சின்ன சின்ன மைனஸையும் கான்ஷியஸா இருக்கீங்க அப்படின்னா இந்த பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, உங்க ராசிக்கான இந்த செவ்வாயும் புதனும் சேர்க்கை, செவ்வாய் தனிச்சு இருக்கிறது, புதனோட இணைஞ்சி முற்பகுதி பிற்பகுதி, இதுக்கான ஒரு பொதுவான பலன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க இல்லம்மா நாங்க இந்த காலகட்டத்துல நாங்க திருமணம் யோசிக்கிறோம், அதே மாதிரி ரெண்டாவது திருமணம் யோசிக்கிறோம், குழந்தை பேரு அதை பத்தி யோசிக்கிறோம், ஒரு பிசினஸ பத்தி யோசிக்கிறோம், இல்ல எங்களோட ஹிடன் ரிலேஷன்ஷிப் அதை பத்தி யோசிக்கிறோம், எங்களுக்கு சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அதுல ட்ராப் ஆயிடுமோன்னு பயப்படுறோம், இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க, அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.